அதிமுக இணையுமா இணையாதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இணைப்புக்கான ஒரு நேர காலம் எல்லாமே நெருங்கி வருது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதற்கான ஒரு தகவலும் வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நியூஸ் சேனல்களில் எல்லாருமே விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொல்கிறது எப்படின்னா, ஓபிஎஸ்ஸை ஒதுக்கி வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து ஜெயிக்க வச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிரணும்னு சொல்லி நினச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாத காரியம் அப்படின்னா எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து மக்கள் செல்வாக்கோ தொண்டர்கள் செல்வாக்கோ இல்லை அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் அதிமுகனுடைய உண்மையான தொண்டர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட தொண்டர்கள் இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. அப்படி தொண்டர்கள் நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ தொண்டர்கள் பலம் இல்லாமல் நம்ம வந்து களத்தில் போய் நம்ம சந்தித்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கண்டிப்பாக வந்து முடியாத காரியம்தான். அரசியலை பொறுத்தளவில் எது நடக்காதுன்னு சொல்கிறோமோ அது வந்து நடந்தே தீரும். எது நடக்கும் சொல்கிறோமோ அது நடக்கவே நடக்காது. இப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இணைவாங்களா இணைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாலும் அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம்ல. நாளைக்கு வந்து அதிமுக வெற்றி பெறணும், ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் பழசையெல்லாம் மறந்து வாங்க ஒருங்கிணைந்து நம்ம வந்து வேலை செய்வோம், நம்ம வந்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு வேளை கீழே இறங்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக ஒருங்கிணைந்துடும். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட தொண்டர்கள் பலம் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தொண்டர்கள் பலம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியே ஒரு உண்மையை வந்து ஒத்துக்கிடுவார். நம்மளுடைய தலைமை வந்து தோல்வியின் தலைமை தான், நம்மளுடைய தலைமை அதிமுகவுக்கு சரியில்லை அப்படிங்கிறத அவரே வந்து ஒத்துக்கிடுவார். ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். தோல்வியின் ஒரு முகமாக இருக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ அவர்கிட்ட வந்து தொண்டர்கள் இருந்தாலோ பொதுமக்களுடைய ஆதரவு இருந்தாலோ 2024 பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். அவரால் வெற்றி பெறவும் முடியலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணியோட இருந்தால் மட்டும் நமக்கு வந்து பத்தாது. ஏன்னா கூட்டணிக்கு வருவதற்கு எந்த கட்சியும் தயாராகவும் இல்லை. திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்குது. ஆட்சியில் வந்து எவ்வளவு தான் வந்து தவறுகள் செஞ்சாலும் நம்ம வந்து எதிர்கட்சியாக இருந்து எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட போய் எடுத்து சொன்னாலும், ஆனால் அந்த கூட்டணி கட்சிகளுடைய பலத்தில் தான் திமுக இதுவரையிலுமே ஜெயிச்சுட்டு வருது. இதுவரையிலையும் வந்து திமுக தனிச்சு நின்று ஆட்சியை பிடிச்சோம் அப்படிங்கலாம் கிடையாது. கூட்டணி பலத்தோட ஆட்சியை பிடிக்கிறாங்க, அவ்வளவுதான். அம்மாவுடைய காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சு நிற்கும், வெற்றி பெறும். ஏன்னா அம்மாவுடைய செல்வாக்கு வேறு, நான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கு வேறு. அம்மாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் தான் இன்றைக்கி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது நம்ம கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியுமே என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் இறங்கி வந்ததாக தான் ஒரு தகவலும் வந்து இருக்குது. நம்மளுடைய முகத்தை காமிச்சு நம்ம தான் வந்து தலைமைன்னு சொல்லி நம்ம இந்த முறை வந்து தேர்தலை நம்ம சந்திக்க முடியாது. அப்படி சந்தித்தோம்னா தோல்வியை தான் சந்திப்போம். நம்ம வந்து முதலமைச்சராகணும் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிப்பதாக ஒரு தகவல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படின்னா முதலமைச்சர் ஆகணும் இல்லையா? முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா பிஜேபி கூட்டணியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல் களத்துக்குள்ளே போனோம்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அந்த கூட்டணி அமைச்ச நாள்லேருந்தே அதிகப்படியான விமர்சனங்களை சந்திச்சுட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு ஜெல்லாகி ஒருங்கிணைந்து ஒரு தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்களா அப்படின்னா அது கடைசி வரைக்கும் முடியாது. கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒத்துழைச்சி அவங்க அரசியல் களத்தில் நிற்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இரட்டையில் நிற்கிற இடத்துல வந்து பிஜேபியினர் வந்து வேலை செய்யாமலும் இருக்கலாம். இங்கே வந்து இது தாமரை நிற்கிற இடத்துல அதிமுக காரங்க வேலை செய்யாமல் இருக்கலாம். ஏன்னா கூட்டணியை விட்டு எடப்பாடி பழனிசாமி பிரிஞ்சு வந்த உடனே தொண்டர்களாக இருக்கட்டும் நிர்வாகிகளாக இருக்கட்டும் பட்டாசு வெடித்து இனிப்பு ஊட்டி கொண்டாடிய ஒரு தருணம்லாம் நம்ம வந்து இது வீடியோவாக நம்ம வந்து பார்த்துருக்கோம் சமூக வலைதளங்களில். அப்படி இருக்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னன்னு வச்சுருக்காராம், எப்படியாவது ஓபிஎஸ் வந்து எப்படியாவது நம்ம உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுருக்காமா. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர் மேலே எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுதான் அரசியலில் வந்து எது எது எப்பப்போ நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. நடக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வந்து நடக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் மேலே குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டு இருந்தார். தலைமை கழகத்தை எட்டி உதச்சாரு அப்படின்னாரு. நீதிமன்றங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணார். இவர் வந்து அதிமுகவிலே இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். அதுக்கடுத்து வந்து ஓபிஎஸ் வந்து கட்சியில் இருந்தார் அப்படின்னா பிஜேபிகிட்ட கொண்டு போய் அதிமுக அடகு வச்சிருவேன் அப்படின்லாம் சொன்னார். ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து நிறையா ஐயா ஓபிஎஸ் அவர் மேலே வச்சுருக்காரு. ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமினால வைக்க முடியாது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் இல்லையா? ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தானே உங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கார் அப்படின்னு தெரியும். இப்போ 4.5 ஆண்டுகள் வந்து ஆட்சி நடத்துறதுக்கு காரணமாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் தானே. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் மட்டும் வெளியே வந்திருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருக்க முடியாதுல்ல. இப்போ 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்த எடப்பாடி பழனிசாமி என்பவர் தமிழகத்தில் முதலமைச்சராக இருக்கார் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டினது யார் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். சசிகலா அவர்கள் வந்து முதலமைச்சர் பதவியை கொடுக்கலாம், அந்த 4.5 ஆண்டு காலம் நிலைச்சு ஆட்சி நடத்தணும்ல.
அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை எப்படியாவது கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன்லாம் வந்து போய்கிட்டு இருக்கிறான் அவங்கள்ட்ட. இப்போ அதுலேயும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்களா அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து இருக்கார், தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சியை புதுசாக விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விஜயினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகனுடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிறதான் அவருடைய நோக்கமே. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாலும் அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்குகளை வாங்கணும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் இருக்கிறாங்க, தொண்டர்கள் பலத்தோடு இருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து பொதுமக்களுடைய செல்வாக்கோடு இருக்கிறாங்க. எப்படியாவது ஓபிஎஸ் அவர்களோடு கூட்டணி போட்டுடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் தமிழக வெற்றி கழகமும் இருக்கிறாங்க. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிக்குள்ளே சேர்த்துட்டாங்க அப்படின்னா அதிமுகனுடைய வாக்குகள் ஆட்டோமேட்டிக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடும். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களும் கூட்டணிக்குள்ளே வந்துடுறாங்கல்ல. அதற்கடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி வேறு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் வேற இருக்கிறாரு. அதுக்கடுத்து சீமான் அவர்களோட ஏதோ ஒரு வகையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு பெரிய கூட்டணி உருவாயிருச்சு அப்படின்னா இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். ஏன்னா பிஜேபி கூட்டணி நம்பி நம்ம வந்து தேர்தல் காலத்தை சந்திக்கவும் முடியாது, வெற்றி பெறவும் முடியாது. இப்போ அந்த ஒரு பெரிய கூட்டணி உருவாயிருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாயிரும். திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டணியாக வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்காது. அப்போ நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா எப்படியாவது ஓபிஎஸ்ஸை நம்ம உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் அவங்கெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஓடிக்கிட்டு இருக்காமா. அது எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி வந்து அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொன்னாலே போதுமானதான். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி, அம்மா அவர்கள் வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு வளர்த்த அந்த கட்சியை சின்ன பின்னமாக சிதறி போயிடுச்சு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமினால். இப்போ இன்றைக்கி வந்து தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வந்துகிட்டே இருந்தோம்னா தொண்டர்கள் வந்து சோர்வாயிடுவாங்க. அவங்க தொண்டர்கள் வந்து சோர்வாயிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இந்த அதிமுகங்கிற கட்சி வந்து இருக்குமா அப்படிங்கிறது கேள்வியாயிரும். ஏன்னா தொண்டர்களோட பலத்தோடு தான் அதிமுகங்கிற கட்சியை வீறு நட போடுது. அதை எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கிறணும். திடீர்னு பிஜேபி கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு பிஜேபி கூட்டணி வச்சு நம்ம எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பலவீனம் வந்து பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சது தான் கூட்டணி வந்து வைக்கிறாங்க. ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சு அந்த அந்த கட்சியை வந்து அமுக்கி மேலே ஏறி சவாரி செஞ்சு அந்த கட்சியவே காணாமல் ஆக்கிவிட்டு மீண்டும் வந்து பிஜேபி வந்து ஒரு அரசியல் பண்ணலாம்னு சொல்லிவிட்டு தான் அவங்களுடைய நோக்கம். மகாராஷ்டிராவில் என்ன ஃபார்முலாவோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் வந்து பின்பற்றுவாங்க. ஒரு கட்சியில் கூட்டணி வைப்பாங்க. அந்த கூட்டணி வச்ச உடனே அந்த கட்சி, அந்த பெரிய கட்சி என்ன ஒன்றா திசை மாறி போகும். அந்த இடத்த பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து கட்சியை வந்து வளர்த்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இனிமேல் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுக்கிட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அதிமுக ஒருங்கிணைந்துட்டா இந்த பொறுப்புகள்லாம் எப்படி, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருப்பாங்களா, ஏவாம் பிஃபார்மில் ரெண்டு பேரும் கையெழுத்து போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுகள் வந்து எழுந்தாலுமே முதல்ல கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் வந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் திமுகவை வீழ்த்தி அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வந்தாங்கன்னா தொண்டர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க, மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. நம்ம கட்சி ஒருங்கிணைந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தொண்டர்களுடைய பலத்தோடு இன்னும் பல நூறு ஆண்டுகள் வந்து இந்த கட்சி தமிழகத்தை ஆட்சி செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.